மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் தந்தையே.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய puthagampesugirathu நிகழ்ச்சி நம்மோடு இணைகின்ற எழுத்தாளர் அருட்தந்தை தாமஸ் அவர்கள். தந்தை அவர்கள் சிவகங்கை மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். தற்போது ஆயர் இல்ல வளாகத்திலே இருக்கின்றார்கள். 43 ஆண்டுகள் பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். பங்கு தந்தையாக, மறைவட்ட அதிபராக, ஆயரின் ஆலோசனை குழு உறுப்பினராக, இன்னும் சிறப்பாக 18 ஆண்டுகள் குருமானவருடைய ஆன்மீக வழிகாட்டியாக பணியாற்றிய அனுபவமும் இருக்கிற தந்தைக்கு. பணியாற்றுகிற இடங்களெல்லாம் இல்லற நிலையில் உள்ளவர்களுக்கும் துறவரத்தாருக்கும் ஆன்மீக வழிகாட்டிகளாகவும் இன்னுமாக தியான உரைகள், மாத ஒடுக்கங்கள் கொடுப்பதிலே தந்தை அவர்கள் பல இடங்களுக்கு செல்லக்கூடியவர்கள். இந்த நூலை வெளியிட்டிருக்கிற இனிக்கோ அச்சகம், அதனுடைய இயக்குனர் தந்தை ராஜேஷ் அவர்கள் தந்தையினுடைய நூல்களை பற்றி சொல்கிற பொழுது, இவருடைய நூல்கள் அனைத்தும் திருவிவிலியம் என்னும் ஆழ்கடலில் மூழ்கி எடுத்து வந்த விலை உயர்ந்த முத்துக்கள். தமிழ் இலக்கியங்களிலிருந்தும் நாட்டார் வழக்கியல் மொழிகளிலிருந்தும் பயன்படுத்தப்படும் மேற்கோள்களும் சொல்லாடல்களும் இவரது எழுத்துகளுக்கு அழகு சேர்க்கும் அணிகலன்கள் என்று சொல்லியிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, தந்தையுடைய 7வது நூல் வாசி யோசி சுவாசி என்கிற இந்த அருமையான நூல். இந்த நூலுடைய சிறப்பு என்னவென்றால், விவிலிய ஆளுமைகளை தந்தை அவர்கள் நமக்கு கட்டுரைகளாக வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஆண்கள் காட்டும் அறநெறி என்கிற முதல் தலைப்பில் 19 விவிலிய ஆண்கள் ஆளுமைகளை அவர் பட்டியலிடுகிறார். அடுத்ததாக 12 திருத்தூதர்களை பற்றி 13 மத்தியாசோடு இணைந்து 13 திருத்தூதர்களை பற்றி கட்டுரைகள். பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்கிற அந்த மூன்றாவது தலைப்பிலே 12 பெண் கதாபாத்திரங்களை, விவிலிய கதாபாத்திரங்களை தந்தை அவர்கள் கட்டுரைகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நான்காவது தலைப்பு உறவுகளின் உச்சத்தில் மரியா என்கிற தலைப்பில் அன்னை மரியா யார் யாரோடெல்லாம் உறவு கொண்டு அவர் வாழ்ந்தார், நமக்கு எப்படி முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதை மிக அருமையாக நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். இந்த கட்டுரைகள் எல்லாமே தூத்துக்குடி மறைமாவட்ட ஞானதூதன் என்ற மாத இதழிலும், சிவகங்கை மறைமாவட்ட கங்கை தூது என்கிற மாத இதழிலும் தொடர் கட்டுரைகளாக வெளிவந்தவை இப்பொழுது ஒரு புதிய முழு நூலாக நமக்கு கிடைத்திருக்கிறது. தந்தை அவர்களை மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பல்வேறு நூல்களை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். இங்கு தந்தை ராஜேஷ் சொல்லியிருப்பது போல விவிலியத்தை மையப்படுத்தி உங்களுடைய அனைத்து நூல்களுமே அருமையாக இருக்கிறது. இன்னுமாக இதனுடைய சிறப்பாக சிறிய சிறிய கட்டுரைகள் எளிதாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் சுருக்கமாகவும் இருக்கிறது. இந்த நூல் வாசி யோசி சுவாசி என்கிற இந்த நூல் உருவாவதற்கான காரணத்தை நேயர்களுக்கு சொல்லுங்களேன் ஃபாதர்.
இந்த அன்னை மரியாவை பற்றியும் திருத்தூதர்கள் பற்றியும் நான் பல நாட்களாக தொடர்ந்து சிந்தித்து தியானித்து வந்த கருத்துக்கள் தான்.
சரிங்க ஃபாதர்.
அவற்றை நாம் மற்றவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு தூண்டுதல் எனக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது.
ம்
அது எழுத்து வடிவம் பெறுவதற்கான காலம் கணிந்து வருவதற்கு ஒரு நிகழ்வு காரணமாக இருந்தது.
ம்
அன்னை மரியை பற்றி ஒரு பேராலயத்தில் ஒரு குருவானவர் ஆற்றிய மறை உரை அது சர்ச்சைக்குள்ளானது.
ம் ம்
பலர் அதை பற்றிய எதிர்வினைகள் தொடுத்தார்கள். நான் அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன்.
ம்
பிறகு அன்னை மரியை பற்றி நாம் கொஞ்சம் தெளிவான சரியான புரிதல்களை மக்களுக்கு கொடுப்பது பொருந்தும் என்ற உணர்வு வந்ததினாலே நான் முதலில் எழுதிய தொடர் கட்டுரைகள் மரியா உறவுகளின் உச்சம் என்ற அந்த கட்டுரைகள் தான்.
சரிங்க ஃபாதர். ம்
அப்புறம் இந்த பன்னிருவரை பற்றி அடுத்ததாக எழுதினேன். அது ரொம்ப நாளாகவே எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருந்த ஒரு சிந்தனை.
சரிங்க ஃபாதர்.
அவர்கள் இயேசுவோடு இருந்த அந்த காலத்தில் அவருடைய அழைப்பு, அவருடைய அந்த இயேசுவோடு கொண்டிருந்த தொடர்பில் அவருடைய வாழ்வு முறை, இயேசுவுக்கு பிற்பாடு அவருடைய வாழ்வு பணி, அவருடைய இறுதி காலம் என்பதை பற்றியெல்லாம் நாம் கொஞ்சம் மற்றவர்களுக்கும் கொண்டு சென்றால் அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமே என்ற உணர்வு.
ம் சரி.
ஆகையினால அடுத்தாப்புல அதை எழுதினேன். அதுக்கப்புறம் இந்த முடிச்சுக்கிற வேண்டாம், மற்ற ஆளுமைகளை பற்றியும் நாம் அப்பொழுதுக்கு அப்பொழுது தியானிக்கிறோம்.
ம்
சிறு சிறு உரைகள் குருமானவர்களுக்கோ அல்லது துறவியருக்கோ அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவற்றை பற்றி நாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக மற்ற ஆளுமைகளை பற்றியும் சேர்த்து எழுதி கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் உருவானது. ஆகையினாலே மூன்றாவதாக பெண்ணின் பெருந்தக்கை யாவுள என்ற தலைப்பிட்டு பெண் ஆளுமைகளை பற்றி
ம்
ஏவாள் தொடங்கி இயேசுவுக்கு காலத்திலும் இயேசுவுக்கு பிற்பாடு தொடக்க திரு அவையிலும் பெண்களின் பங்கேற்பு, பங்களிப்பு மீட்பின் வரலாற்றிலே எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை குறித்து, இறுதியாக ஆண்கள் காட்டும் அறநெறி என்று ஆதாம் தொடங்கி பவுலடியார் வரைக்கும் ஒரு 19 ஆண் ஆளுமைகளை பற்றி எழுதினேன்.
சரிங்க ஃபாதர். ஓகே.
எல்லாவற்றையும் இணைத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த புத்தகம் கூட உங்களுடைய சகோதரி துறவரவாழ்வில் இருக்கிற உங்களுடைய அக்கா அவர்களுடைய 60வது ஆண்டு நினைவாக வெளியிட்டிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அவங்களுக்கு அர்ப்பணம் செய்து, அவங்க தான் வீட்டின் தலைமகள், ஒரே பெண்மகள்.
ம்
நான் வீட்டுக்கு கடைசி.
ம்
எங்களுக்கு இருவருக்கு இடையில் 2 சகோதரர்கள் உண்டு. ஆகையினாலே அவருடைய 60ஆம் ஆண்டு நிறைவு காணும் இந்நாளில் அவர்களை வாழ்த்தும் விதமாக இந்த நூலை அவர்களுக்கு அர்ப்பணித்து வெளியிட்டிருக்கிறேன்.
சரிங்க ஃபாதர்.
ஆமாம், அவர்கள் வாழ்க.
உங்களுடைய நூலுக்கு ஆசிரியை வழங்கியிருக்கிற சிவகங்கை மேனாள் ஆயர் சூசை மாணிக் அவர்கள் கூட உங்களுடைய இந்த நூலினுடைய தலைப்பை பற்றி அவர் ஒரு சில வார்த்தையில் சொல்லுகிறார்.
ஆமாம் ஆமாம்.
வாசி யோசி சுவாசி. நல்ல நூல்களை கருத்தூன்றி வாசிப்பது அவசியம். அதையும் கடந்து வாசித்ததை உள்ளத்தில் இருத்தி சிந்திப்பது வாசிப்பின் அடுத்த கட்டம். வாசித்ததை நம் உயிர் மூச்சாக கொண்டு அதற்கு செயல் வடிவம் கொடுப்பது, அதாவது வாழ்வாக்குவதே அதன் பொருள். அதைத்தான் சுவாசி என்று அவர் சொல்லுகிறார்.
ம்.
வாசி யோசி சுவாசி.
சுவாசி.
இன்னுமாக ஆயர் அவர்கள் சொல்லுகிற பொழுது, ஆண்கள் காட்டும் அறநெறி எனும் பகுதி ஆதாம் தொடங்கி பவுலடியார் வரை சொல்லியிருப்பதாகவும், இன்னுமாக பெண்ணின் பெருந்தக்க யாவுல எனும் தொகுதி ஏவாள் முதல் தொடக்க திரு அவையின் வளர்ச்சிக்கு தங்கள் பங்கேற்பையும் பங்களிப்பையும் செய்த பெண்களின் வெளி உலகு கொண்டு வருகிறது. இந்நூல் அறிமுகப்படுத்தும் சாமானியர்களின் வாழ்வியல் நெறிகள் வாசகர்களின் வாழ்வை செதுக்கி செழுமைப்படுத்தும் என நம்புகிறேன். மேலும் விவிலியத்தை ஆழமாக படித்து அசை போடவும் வாழ்ந்து காட்டவும் இது தூண்டி துணை புரிய வேண்டும் என விளைகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். தந்தை அவர்கள், இப்பொழுது நாம் இந்த நூலினுடைய முதல் தலைப்புக்கு போகிறோம்.
ம்.
ஆண்கள் காட்டும் அறநெறி.
அறநெறி.
இந்த தலைப்பில் மொத்தம் 19 ஆளுமைகளை பற்றி நீங்க பேசுறீங்க. ஆதாம் தொடங்கி பவுலின் வாழ்வில் அறநெறி என்று. இந்த 19 ஆளுமைகளுமே மிக முக்கியமான ஆளுமைகள் விவிலியத்தில், பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி.
ஏற்பாடு.
இதில் ஒரு சிலரை நம்ம எடுத்து நேயர்களை கொஞ்சம் விளக்கலாம்னு நினைக்கிறேன். 8வது தலைப்பு மோசேயின் வாழ்வில் அறநெறி, பக்கம் 28.
8.
மோசேயின் வாழ்வில் அறநெறியே கொஞ்சம் விளக்குங்களே ஃபாதர்.
மோசே மீட்பின் வரலாற்றிலே ஒரு முக்கியமான கட்டத்தை தொடங்கி வைத்தவர்.
Correct father.
விடுதலை வரலாறு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ராயேல் மக்கள் மோசேயின் தலைமையில் பெற்று வந்த அந்த வரலாற்றிலிருந்து தான் அது தொடங்குகிறது என்று கூட சொல்லலாம்.
கரெக்ட்.
ஆகையினாலே பழைய ஏற்பாட்டு ஆளுமைகளிலே மோசே முக்கியமான ஒரு இடம் பெறுகிறார்.
ம்.
இந்த சிறிய கட்டுரையிலே அவரிடம் துலங்கிய சில நல்ல வாழ்வியல் நெறிகள்,
சரிங்க ஃபாதர்.
ஒரு சில குறைகள் என்று நான் பார்த்திருக்கிறேன், அவற்றையும் சுட்டி காட்டியிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் அதிகமாக இருப்பது அவரிடமிருந்த அந்த
நன்மைத்தனங்கள்.
நன்மைத்தன, நல்ல குணங்கள், நேர்நிலை ஆனவை.
ம். சரிங்க ஃபாதர்.
அதில் சொல்லணும்னா அவருடைய தொடக்க காலம், அவர் பரவோனின் அரண்மனையில் வளர்ந்து, ஆனால் தன்னுடைய இன மக்கள் படக்கூடிய அந்த கொடுமைகளை பார்த்து கோபம் கொண்டு வெகுண்டெழுந்தவர்.
ம்.
ஒரு எபிரேயனை ஒரு எகிப்தியன் கொலை செய்வதை, அடித்து துன்புறுத்துவதை பார்த்து இவர் அவனை கொலை செஞ்சு மண்ணில் புதைச்சிட்டு ஓடினவர். அவ்வளோ தைரியசாலி, வீரமிக்கவராக இருந்தவர்.
ம்.
ஆனால் கடவுள் அவரை விடுதலைக்கு முன்னின்று செயல்பட அழைத்த போது அவர் ரொம்ப தயங்குகிறார், பின்வாங்குகிறார்.
ம்.
எனக்கு பேச தெரியாது, நான் விட்டுருங்க அப்படின்ட்டு தப்பிக்கத்தான் பார்க்கிறார்.
ம்.
அதை நான் இங்கே சுட்டி காட்டுகிறேன். ஒரு தலைவனுக்கு, வெற்றியாளனுக்கு துணிச்சல் தான் முக்கியம்.
ம்.
தன்னுடைய சிறு சிறு பலவீனங்களை பெரிதுபடுத்தி பலத்தை மறைத்து தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துவது அழகல்ல என்று சொல் ஒரு வாழ்வியல் நெறி அது.
ம். சரிங்க ஃபாதர்.
ஆனால் அதற்கு பிற்பாடு அவர் பொறுப்பெடுத்து மக்களை நடத்தி செல்ல தொடங்கியதிலிருந்து இறுதி வரைக்கும் ஒவ்வொரு இக்கட்டான காலகட்டத்திலும் தன் பலத்தை மட்டுமே நம்பாமல் இறைவனின் துணையை நாடி ஓடுகிறார்.
ம்.
மனிதனால் முடியும், ஆனால் மனிதனால் எல்லாவற்றையும் சாதித்து விட முடியாது. ஒரு கட்டம் வரைக்கும் மனிதன் ஓட முடியும், அதற்கு பிற்பாடு இறைவன் தான் தூக்கி சுமக்க வேண்டும்.
ம்.
அந்த ஒரு நல்ல பண்பு அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது முதல் பண்பாக பார்க்கிறோம்.
சரிங்க ஃபாதர்.
இரண்டாவது, அவருடைய அந்த ஜனநாயகத்தன்மை.
ம்ஹும்.
அவர் ஒருவர் தான் தலைமையாக இருந்து லட்சோப லட்ச மக்களை அவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஆனால் நிறைய பிரச்சனை, சிக்கல் எல்லாவற்றையும் அவரால் சமாளிக்க முடியல.
ம். ம்.
அப்போதுதான் அவருடைய மாமனார் அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறார், ஒரு 70 பேரை நீங்க தேர்ந்தெடுத்துருங்க, உங்களுக்கு உதவியா வைத்துக் கொள்ளுங்க, சிறு சிறு பிரச்சனைகளை சிக்கல்களை அவர்கள் தீர்த்து வைக்கட்டும், அவர்களால் முடியாதவற்றை உங்களிடம் கொண்டு வந்தால் போதும் என்று சொல்.
ம். ம்.
அந்த ஜனநாயக தன்மையை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய பதவியையும் அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார்.
ம். சரிங்க ஃபாதர்.
இன்றைக்கு நாம் அதை பற்றி தான் ரொம்ப அதிகமாக பேசுகிறோம்.
ம்.
திரு அவையிலே பங்கேற்பு, பங்களிப்பு என்பது அன்றைக்கே கோடிட்டு காட்டியவர் மோசே.
ம்.
நல்ல ஒரு பண்பு நலன் அதில் இருந்து பார்க்கிறோம்.
சரிங்க ஃபாதர்.
அதுபோல அடுத்த அவருடைய பண்பு மக்களுடைய பசி தீர்க்க, நோய் நீங்க அவர் எடுத்துக்கொண்ட முன்னெடுப்புகள், இறைவனுடைய உதவியை நாடி மக்களுக்கு செய்த அந்த நன்மையான காரியங்கள், அதை நாம் பார்க்குறோம்.
ம். ம். சரி.
அதுக்கடுத்து நல்ல பண்புகள் அவரிடம் நிறையவே நாம் பார்க்கலாம், அங்கே நிறையவே பார்க்கலாம், அதில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம்.
ஆனால் அவர் என்னன்னா, ஒரு சில இடங்களில் மனித பலவீனத்திலே அவர் வீழ்ந்து விட்டார்.
ம்.
உதாரணமாக கற்பலகைகளை, கட்டளைகள் அடங்கிய கற்பலகைகளை அவர் வாங்கி கொண்டு வந்தபோது கீழே மக்கள் திசை மாறி போய்விட்டார்கள், கன்றுக்குட்டியை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தபோது கோபம் அவருக்கு.
போட்டு உடைச்சிடுறாரு.
அந்த கடவுள் கொடுத்த கற்பலகைகளை வீசி எறிந்து அந்த கன்றுக்குட்டியை உடைத்து அதை அப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டார், அவர் நிலைக்கு போயிட்டார்.
ம். ம்.
அதுபோல தாகம் தீர்க்க தண்ணீர் கேட்டபோது கடவுள் அந்த பாறையை பார்த்து பேசு என்று சொன்னார்.
ம்.
அவர் இருந்த அந்த ஒரு கோபத்தின் உணர்வில், மக்கள் மீது கொண்டிருந்த கோபத்தில் பாறையை 2 தடவை போட்டு அடிக்கிறார்.
ம்.
அதனால நாம சில நேரங்களில் சில மனிதர்கள், சில தலைவர்கள் கூட அப்படிப்பட்ட ஒரு பலவீனத்திலும் தவறு செய்துவிடக்கூடிய சூழ்நிலை வந்துவிடுகிறது.
ம்.
அது மோசேட்ட இருக்கக்கூடிய நல்ல பண்புகளும் உண்டு.
ம். ம்.
அவரிடமிருந்து நாம் தவிர்க்க வேண்டிய சில கருத்துக்களையும் நாம் இந்த கட்டுரையிலே சுட்டி காட்டியிருக்கிறேன்.
ஆமாம் ஃபாதர்.
இருக்க வேண்டியவை, இருக்கக்கூடாதவை என்று சொல்லி.
மோசேயினுடைய வாழ்க்கையில் பார்க்கிற பொழுது அவர் அந்த இலக்கை அவர் சென்று அடைய முடியவில்லை.
முடியவில்லை.
அடுத்ததாக ஃபாதர் தலைப்பு 15, ஆமோஸின் வாழ்வியல் நெறி. ஆமோஸ் ஒரு சமூக நீதி நிறைவாக்கி என்று கருதப்படக்கூடியவர். ஒரு சிறிய புத்தகம். இறையில் படித்த பொழுது சிவகங்கை மேனாளாயர் சூசமாணிக்க அவர்கள் தான் இந்த பாடத்தை நடத்தினார் ஆமோஸ் இறைவாக்கினரை பற்றி.
ஓ சரி.
பக்கம் 47.
7.
ஆமோஸ் அவருடைய வாழ்வு நெறியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃபாதர்.
ஆமோஸ் இறைவாக்கினர், அந்த 12 சிறிய இறைவாக்கினர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இறைவாக்கினர். என்னுடைய சிந்தனைகள், உணர்வுகள் அதற்கு மிகவும் ஒத்துப்போகிறவர்.
சரி,
அவர் என்னோட ஒத்து போறதில்லை, நான் அவரோட ரொம்ப ஒத்து போறேன்.
ஓகே.
சாதாரணமாக ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர், காட்டு அத்தி மரச்செடிகளை பழுது பார்த்து கொண்டிருந்தவர். அவரை கடவுள் கூப்பிடுகிறார், அவர் ஆம் என்று வருகிறார். ஆனால் அவருடைய அந்த இறை வாக்குகள் 2 கோணங்களில் சமூக சமய சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதாக இருக்கிறது.
ம். சரிங்க ஃபாதர். ம்.
அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு பார்வையாகவும் இருக்கிறது. சமூகம் எந்த அளவுக்கு அவலமான ஒரு நிலைக்கு, சீர்கெட்ட ஒரு நிலைக்கு, ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு நிலைக்கு, பாகுபாடுகள் நிறைந்த ஒரு நிலைக்கு, ஆண்டான் அடிமை என்ற ஒரு நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அன்றைக்கு அதே தான் இஸ்ரேலில் இருந்தது. அதை மிகவும் கடுமையாக அவர் சுட்டிக்காட்டி அதை சீர்படுத்துவதற்கு அவர் குரல் கொடுக்கிறார்.
கரெக்ட்.
அது இன்றைக்கு நாம் கவனத்தில் கொண்டு இன்று நம்முடைய கடமைகளை ஆமோஸை போல நாம் செய்ய வேண்டும் என்பது. இரண்டாவது, சமயத்திலும் அந்த யூத மதத்திலும் வெறுமனே வழிபாட்டுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்களே ஒழிய அந்த வழிபாட்டை வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் கொஞ்சமும் முயற்சிக்கவில்லை. வழிபாட்டுக்கும் வாழ்க்கைக்கும் முரண்பாடு இருந்தது என்பது அவருடைய அந்த இடித்து காட்டுவதிலே தெளிவாக வெளிப்படுகிறது. இன்றைக்கும் நாம் அதைத்தான் நம்ம பார்க்கிறோம்.
ஆமோஸுடைய நூலில் கூட உங்கள் திருவிழாக்களை நான் வெறுத்து அருவருக்கிறேன், உங்கள் வழிபாட்டு கூட்டங்களில் எனக்கு விருப்பமே இல்லை, எரிபலிகளையும் தானிய படைகளையும் எனக்கு நீங்கள் செலுத்தினாலும் நான் ஏற்க மாட்டேன், கொழுத்த விலங்குகளை நல்லுறவு பலிகளாக செலுத்தும் போது நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் என்று அந்த வழிபாடுகளை அவர் சாடுவதை நாம் பார்க்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
வழிபாட்டுக்கும் வாழ்வுக்கும் இடையான ஒரு இடைவெளி இருக்கிற பொழுது.
வாழ்க்கை அதுதான் இன்றைக்கு அந்த ஒரு பத்தி எனக்கு அந்த 49ஆம் பக்கத்தில் ஆமோஸுடைய அப்ளிகேஷன் அதில் கொண்டு வரும்போது, கடவுள் மனிதர்களை காப்பாற்றுகின்ற காலம் மலையேறி போச்சு, இந்த கடவுளர்களை காப்பாற்ற மனிதர்களை காவு கொடுக்கிற காலமாச்சு.
ம் ம் சரிங்க ஃபாதர். ம் ம்
மதங்கள் எல்லாம் போலியான உத்திகளையும் விளம்பரங்களையும் கையாண்டு கொள்ளை லாபம் ஈட்டும் பன்னாட்டு நிறுவனங்களாகிவிட்டன.
ம்
சமயவாதிகளின் ஏமாற்று உத்திகளுக்கு முன்னால் அரசியல்வாதிகள் தோற்று போனார்கள். வழிபாட்டுக்கும் வாழ்க்கைக்கும் பெரும் இடைவெளி மட்டுமல்ல, முரண்பாடே முட்டி கொண்டிருக்கிறது என்று சொல். அதுதான் இன்றைக்கு எல்லா சமயங்களும் அதற்கு பலிகடாவாகிவிட்டன, அப்படிப்பட்ட ஒரு போங்கு.
சரி. ம் சரி.
அதனால் அவருடைய அறைகூவல் நீதி வெள்ளமென பொங்கி வருக, நேர்மை வற்றாத ஆறாக பாய்ந்து வருக, சமூகத்திலும் சமயத்திலும்.
ம்
அப்படி.
அருமை ஃபாதர். இந்த ஆண்கள் பற்றிய இந்த ஆளுமைகளில் இறுதியாக பவுலின் வாழ்வியல் நெறி, பக்கம் 62, புதிய ஏற்பாட்டில் இந்த ஒரு ஆளுமை,
ஆமா
ஒரு உன்னதமான ஆளுமை.
ஆமா
ஆண்டவர் இயேசுவுக்கு அடுத்த நிலை நற்செய்தியை பல இடங்களுக்கு நாடுகளுக்கு எடுத்து சென்றவர்.
ஆமா.
பவுலின் வாழ்வியல் நெறியே கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன் ஃபாதர்.
பவுலை பற்றி நாம் சுருக்கமாக சொல்வது என்பது இயலாத காரியம். அவ்வளவு பெரிய ஆளுமை அவர். அவருடைய வாழ்வும் சரி, அவருடைய பணியும் சரி. திருச்சபைக்கே வச்சிரத்தூணாக விளங்கியவர்களில் பேதுருவும் பவுலும் என்று நாம் சொல்லுகிறோம். பேதுருவை விட பவுல் ரொம்ப அதிகமாக உழைத்தவர் என்று சொல்லலாம். அவருடைய அந்த ஆளுமைகளிலே நமக்கு நெறிகாட்டும் குணங்களாக ஒன்றிரண்டை மட்டும் நான் இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறேன்.
சரிங்க.
முதல்ல அவருடைய முழுமையான அர்ப்பணம்.
ஏதாச்சும் ஒன்றை தொடங்கிட்டாருன்னா முழுக்க முழுக்க அதிலேயே இறங்கிடக்கூடிய அந்த ஒரு சும்மா மேலோட்டமாக தொட்டும் தொடாமலும் போவதல்ல. மனமாறுவதற்கு முன்பாக அந்த திருச்சட்டத்தின் மீது அவர் கொண்டிருந்த அந்த பற்றும் சரி, மனமாற்றத்துக்கு பிற்பாடு கிறிஸ்துவின் புதிய நெறியில் அவர் கொண்டிருந்த அந்த பற்றும் சரி, முழுக்க முழுக்க தன்னையே அர்ப்பணித்து விடக்கூடிய அந்த ஒரு குணம்.
சரி.
ஆமா, வேரோட்டமாக செல்வது எதிலுமே அது. இரண்டாவதாக, மனிதனுடைய வலுவின்மை கடவுளுடைய வல்லமை. கடவுளுடைய வல்லமை இது அவருடைய அனுபவத்திலிருந்தே அவர் சுட்டி காட்டுகிறார். என்னுடைய பலவீனத்தை நீக்கிவிடுமாறு கேட்டேன், உன்னுடைய வலுவின்மையில் தான் என்னுடைய வல்லமை வெளிப்படும் என்று ஆண்டவர் சொன்னார் என்று சொல்லி. ஆகையால் நம்முடைய பலவீனத்தை பார்த்து நாம் தயங்கி தயங்கி தேய்ந்து போவதை விட இந்த வலுவின்மையில் தான் கடவுளின் வல்லமை எனக்குள்ளே வெளிப்படுகிறது என்ற அந்த ஒரு செய்தியை அவர் கொடுக்கிறார்.
சரிங்க ஃபாதர்.
மூன்றாவதாக, இழப்பு என்பது அது உண்மையில் இழப்பு அல்ல, இழப்புக்குள்ளேதான் ஆதாயம் அடங்கி இருக்கிறது என்பதை அவருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் அவருடைய போதனையின் மூலமாகவும் அவர் கொடுத்திருக்கிறார். அதுபோல துன்பம் என்பது நொடி பொழுது, ஆனால் அதை ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகளோடு இணைத்து திரு அவையின் வளர்ச்சிக்காக நாம் அனுபவிக்கிற போது அதிலே இன்பம் இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும் என்பது அவருடைய போதனைகளிலும் அவருடைய வாழ்வு சான்றுகளின் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். இறுதியிலே மனிதனுடைய நேர்மையான வாழ்வுக்கு, கடுமையான உழைப்புக்கு, உறுதியான அர்ப்பணத்துக்கு பரிசு உண்டு. அந்த நம்பிக்கையை அவர் கொடுக்கிறார்.
சரிங்க.
இவ்வளவுலாம் செஞ்சுட்டு கடைசியா ஏமாந்து போனோமோ, அந்த எரேமியா சொல்வாரே, என்னை ஏமாற்றி விட்டீர் நானும் ஏமாந்து போனேன் அப்படின்ட்டு இல்லாம பவுல் வந்து அவர் ஏமாற்றுகிறவரும் அல்ல, நாமும் ஏமாந்து போவதும் அல்ல அப்படின்ற ஒரு கருத்தை அவர் வலியுறுத்தி சொல்வதை, வாழ்ந்து காட்டுவதை நாம் கற்றுக்கொள்கிறோம் அவருடைய வாழ்வியலிலிருந்து.
சரிங்க ஃபாதர். நன்றி தந்தை அவர்களே. இந்த பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடுகள் முக்கியமான ஆளுமைகளை நீங்க அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இப்பொழுது 13 திருத்தூதர்கள், மத்தியாவோடு இணைந்து 13 திருத்தூதர்கள் அடுத்த தலைப்பாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
13. ஆமா,
பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான், தோமா, மத்தேயு, பிலிப்பு, பார்த்தலமேயு, யாக்கோபு, யூதா, ததேயு, சீமோன் இஸ்காரியோத்து, மத்தியா என்று. இவர்களில் நம்முடைய நாட்டிற்கு நற்செய்தியை கொண்டு வந்த முதல் திருத்தூதர் தோமாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
ஆமா, ஆமா.
பக்கம் 83 பேசுறீங்க.
3. திருத்தூதர் தோமா நம்முடைய இந்திய நாட்டின் திருத்தூதர் மட்டுமல்ல, அவருடைய திருப்பெயரை நான் தாங்குவதற்கு பேறு பெற்றிருக்கிறேன். ஆகையினால என்னுடைய அன்புக்கும் என்னுடைய வணக்கத்துக்கும் உரிய ஒரு திருத்தூதர் தோமா. ஆனால் என்னன்னா எனக்கு ரொம்ப வருத்தம், சந்தேக தோமான்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டப்பெயரை தவறாக சூட்டியிருக்கிறார்களே, தோமாவை குறிப்பிட்டால் உடனே சந்தேக தோமா என்று சொல்கிறார்களே என்ற வருத்தம் எனக்கு உண்டு. ஆகையினாலே அவர் சந்தேக தோமா அல்ல, நம்பிக்கையின் அடையாளம் அவர் என்பதை நான் இந்த கட்டுரையிலே சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க ஃபாதர்.
குறிப்பாக 1-2 குணங்கள் அவருடையது. லாசர் இறந்த போது அங்கே போவோன்னு இயேசு புறப்பட்டார். எல்லாரும் பின்வாங்கினாங்க, போக வேண்டாம் அப்படின்னு தடுத்தாங்க. ஆனால் தோமா மட்டும்தான், நாமும் போவோம், அவரோடு சாவோம், வாழ்ந்தால் இயேசுவோடு இயேசுவுக்காக, இறந்தால் இயேசுவோடு இயேசுவுக்காக என்ற துணிச்சல் அவரிடம் இருந்தது. அதுபோல யோவான் 14ஆம் அத்தியாயத்தில் இயேசு தந்தையிடம் செல்கிறேன், மீண்டும் வந்து உங்களை அழைத்துக் கொள்வேன் என்று சொன்னபோது அந்த தந்தைக்கு போகிற தந்தையை எங்களுக்கு காட்டும்னு பிலிப்பு கேட்டார். இவர் அதுக்கு போகிற பாதையை எங்களுக்கு காட்டுங்கன்னார். இப்போ இயேசு நானே வழியும் உண்மையும் உயிரும். மற்றவங்களாம் பயந்துகிட்டு இருந்தாங்க, புரியலை இயேசு சொன்னது, தயக்கம். இவருக்கு மட்டும்தான் துணிச்சல் கேட்டார். மூன்றாவது, இயேசு உயிர்த்த பிற்பாடு ஆனால் இந்த 10 பேரும் பயந்துகிட்டு வழக்கமாக கூடிய அறையிலே கதவை உள்ள தாளிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. இயேசு தோன்றுகிறார். அப்போ தோமா அங்க இல்லை. எங்க போனாரு? வெளியில ஏதோ வேலையாக போயிருக்கிறார். சொந்த வேலையாகவோ அல்லது இந்த 10 பேருக்கு உள்ள தேவைகளை நிறைவேற்றுவதற்கு ஏதாவது வாங்கவோ போயிருக்கலாம். ஆனால் அந்த துணிச்சல் அவருக்கு மட்டும்தான் இருந்துச்சு வெளியே போறது. இவங்கெல்லாம் பயந்துட்டு உள்ளதான் கிடந்தாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனால் அவர் வந்து ஒரு துணிச்சலின் அடையாளம், தைரியத்தின் அடையாளம் ஒன்று. இரண்டாவது, அவருடைய நம்பிக்கை உறுதி. இயேசு தோன்றினார், காட்சி கொடுத்தார், நாங்கள் பார்த்தோம்னு சொன்னபோது நம்பல அவர். இவர் மட்டுமா நம்பல? மகதலா மரியா முதல்ல நம்பல, எம்மாவு சீடர்கள் முதல்ல நம்பல, இந்த 10 பேருமே முதல்ல நம்பல. பக்கத்தில் வாங்க, தொட்டு பாருங்க, சாப்பிட இருந்தா கொடுங்க, நான் சாப்பிட்றேன் உங்களோட சேர்ந்து, அதெல்லாம் பார்த்த பிற்பாடு தான் அவங்க நம்பினாங்க. அதனால இவர் எடுத்த உடனே அவர் நம்பலை அப்படின்னு சொல்லி இவரை மட்டும் நாம் குறை சொல்வது சரியல்ல. எல்லாரும் போலதான் அவர் இருந்தார்.
சரிங்க.
ஆனால் அவர் வந்து அங்கே ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு கொடுக்கிறார். ஆன்மீகம் அறிவியலோடு சேர்ந்து செல்ல வேண்டும்.
ஆன்மீகத்தில் அறிவியலையும் நாம் இணைத்து கொண்டு போகலைன்னா ஆன்மீகம் குருட்டு பக்தியிலும் மூட நம்பிக்கையிலும் கொண்டு போய் நின்றும்.
ம்.
இவர் அறிவியலை அங்கே புகுத்துறான், தொட்டு பார்க்கணும், ப்ரூஃப் டெஸ்ட் அப்படின்றார்.
ம். ம்.
ஆகையினாலே அந்த ஒரு கருத்து எனக்கு சரி என்று படுகிறது.
சரி.
ஆன்மீகத்தில் அறிவியலையும் பொருத்தி இணைத்து கொண்டு போகும்போது ஆன்மீகமும் சரியாக இருக்கும், அறிவியலும்.
ம்.
ஆனால் இயேசுனுடைய பதில் காணாமல் நம்புகிறவர்கள் பேறு பெற்றவர்கள். எல்லா ஆன்மீகம் சார்ந்த காரியங்களையும் அறிவியல் விளக்கிவிட முடியாது.
ம்.
ஆன்மீகம்தான் உச்சத்தில், அறிவியல் அதற்கு உதவிதான் அப்படின்றது.
சரி. ம்.
இறுதியாக அவருடைய உயிர் சான்று நமக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய நாட்டுக்கு வந்து அவர் உயிர் கொடுத்து சான்று பகிர்ந்தது.
ம்.
இன்றும் அவருடைய கல்லறை சென்னையிலே நாம் வணக்கத்திற்கு வைத்திருக்கிறோம்.
நன்றி தந்தை அவர்களே. மிக அருமையாக 4 தலைப்புகளில் புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆண் கதாபாத்திரங்கள், பெண் கதாபாத்திரங்கள், இன்னும் திருத்தூதர்கள் பற்றிய கருத்துக்கள், இறுதியாக உறவுகளின் உச்சத்தில் மரியா என்கிற தலைப்புகளில் மரியாவை பற்றி நீங்கள் அருமையாக இந்த நூலை படைத்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
இதை வாசித்து யோசித்து சுவாசிக்க நீங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறீர்கள். என்ன நேயர்களே, இந்த ஒரு அருமையான புத்தகம் நீங்கள் வாசிக்க வேண்டிய ஒரு நூல். விவிலியத்தில் இருக்கிற முக்கியமான கதாபாத்திரங்கள் ஆண்கள் பெண்கள் என்று. எனவே இந்த நூல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், உங்களுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தும். இந்த நூல் வேண்டுவோர் தந்தை அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.